உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீத்து. வணக்கம். அக்குபஞ்சர் மருத்துவத்தின் முதல் ஐந்து வகைகளை இப்பகுதியில் நாம் காணலாம். சீன பாரம்பரிய குத்தூசி மருத்துவமாகிய ட்ரெடிஷ்னல் சைனீஸ் அக்குபஞ்சர் இதுவே முதலில் தோன்றிய குத்தூசி மருத்துவம். இப்போது காணப்படும் பல்வேறு வகையான குத்தூசி மருத்துவத்தின் தாய் வீடு இதுவே. மற்றும் உலகமெங்கும் உபயோகத்திலுள்ள பாரம்பரிய மருத்துவ முறைக்கும் இதுவே தாய். இது உடலின் சக்தி ஓட்ட பாதைகளில் மெரிடியன்ஸ் பாயும் உயிரோட்ட சக்தியாகிய சி அடிப்படையாக கொண்டது. இதனை பின்பற்றும் குத்தூசி மருத்துவர்கள் சக்தி ஓட்ட பாதையில் உள்ள சில தேர்ந்தெடுத்த புள்ளிகளை தூண்டி சக்தி ஓட்ட பாதையின் உயிரோட்ட சக்தியாகிய சியை சமன் செய்து நோயை குணப்படுத்துவார்கள். இம்மருத்துவம் அநேக விதமான நோய்களை குணப்படுத்தும். குறிப்பாக வலிகள், மன அழுத்தம், செரிமான கோளாறுகள், தூக்கமின்மை, சுவாச பாதையில் ஏற்படும் நோய்கள், ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் டிசீசஸ், பெண்களுக்கான நோய்கள் போன்றவற்றிற்கு சிறந்த மருத்துவமாக கருதப்படுகிறது. மேலும் கருத்தரிப்பு மற்றும் குழந்தை பேற்றிற்கான மருத்துவமாகவும் இதனை கொள்ளலாம். இரண்டாவது வகை ஐம்பூதம் அல்லது பஞ்சபூத தத்துவ குத்தூசி மருத்துவம், ஆங்கிலத்தில் ஃபைவ் எலிமெண்ட் அக்குபஞ்சர் தெரப்பி. இது பஞ்சபூத தத்துவங்களை அடிப்படையாக கொண்டது. அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று நம்மால் அறியப்படும் பஞ்சபூதங்களை சீனர்கள் நிலம் எர்த், நீர் வாட்டர், நெருப்பு தீ ஃபயர், காற்று மெட்டல், ஆகாயம் வுட் மரம் ஆக கருதி அதன் அடிப்படையில் மருத்துவம் செய்கிறார்கள். இந்த ஐந்து மூலகங்களும் ஃபைவ் எலிமெண்ட்ஸ் ஐந்து விதமான ராஜ உறுப்புகளுடன் தொடர்புடையது. எர்த் எனும் நிலம் மண்ணீரலுடனும், வாட்டர் எனும் நீர் சிறுநீரகங்களுடனும், ஃபயர் எனும் நெருப்பு இதயத்துடனும், மெட்டல் எனும் காற்று நுரையீரல்களுடனும், வுட் எனும் ஆகாயம் கல்லீரலுடனும் தொடர்புடையது. இந்த ராஜ உறுப்புகள் தலைப்பகுதியில் உள்ள காது, நாக்கு, மூக்கு, கண்களின் வழியே முறையே பிரபஞ்ச சக்தியை கிரகித்து சக்தி ஓட்ட பாதையின் மூலமாக அவற்றின் மூலத்தை அடைந்து உடல் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கிறது. இந்த ஐந்து ராஜ உறுப்புகளின் சக்தி நிலையை சமன் செய்து நோயை குணப்படுத்துவதே இதன் நோக்கமாகும். எளிதில் உணர்ச்சி வசப்படுபவர்கள், ஹார்மோன்களின் சமநிலையற்ற தன்மை உள்ளவர்கள் உள்ளுறுப்புகளை சரிவர இயக்குவதற்கு இம்மருத்துவம் சிறந்தது. மூன்றாவது ஜப்பானிய குத்தூசி மருத்துவம், ஜாப்பனீஸ் அக்குபஞ்சர்.
ஜப்பானிய குத்தூசி மருத்துவம் மிகவும் மென்மையானது. இம்மருத்துவத்தில் மிகவும் மெல்லிய ஊசிகளையே பயன்படுத்துவார்கள். இம்முறையில் நாடி துடிப்பை வைத்து அக்குபஞ்சர் புள்ளிகளை அடையாளம் கண்டு உடல் முழுவதுக்குமான சமநிலையை அளித்து நோயை குணப்படுத்துகிறார்கள். நோய் அறிகுறிகளை கொண்டு சிகிச்சை அளிப்பது இல்லை. கடினமான அக்குபஞ்சர் ஊசிகளுக்கு பயப்படுபவர்களை இம்மருத்துவ முறை கொண்டு குணப்படுத்தலாம். மேலும் ஒற்றை தலைவலி, மாதவிடாய் கோளாறுகள், மனப்பதற்றம் போன்ற நோய்களுக்கான சரியான தீர்வாக இம்மருத்துவம் அமைகிறது. மின் குத்தூசி மருத்துவம், எலக்ட்ரோ அக்குபஞ்சர். இம்முறையில் மிகவும் குறைந்த சக்தியுள்ள மின்சாரத்தை அக்குபஞ்சர் புள்ளியில் ஊசி மூலம் பாய்ச்சி நோய்க்கு நிவாரணம் அளிக்கிறார்கள். இம்மருத்துவர்கள் குறை மின் சக்தியை கொடுக்கும் மின்னணு உபகரணங்கள் மூலம் சக்தி ஓட்டத்தை சமன் செய்கிறார்கள். இம்மருத்துவம் வலி சார்ந்த நோய்களை விரைந்து குணப்படுத்தும். மேலும் நீண்ட நாள் உடல் வலிகள், எலும்பு தசைநார்கள் சார்ந்த நோய்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு சரியான தீர்வாக இம்மருத்துவம் அமைகிறது. ஐந்தாவது உலர் குத்தூசி மருத்துவம் எனும் ட்ரை நீடிலிங். உலர் குத்தூசி மருத்துவம் என்பது எந்தவித சக்தியும் இல்லாத ஊசிகளை கொண்டு அளிக்கப்படும் ஒரு மருத்துவ சிகிச்சையாகும். அதாவது பொதுவாக குத்தூசி மருத்துவர்கள் மின்னூட்டம் கொண்ட ஊசிகளையோ அல்லது மூலிகை சாறு மற்றும் மூலிகை புகைகளில் தோய்த்தெடுத்த ஊசிகளை கொண்டு சிகிச்சை அளிப்பார்கள். ஆனால் இம்முறையில் அவ்வாறான ஊசிகளை பயன்படுத்துவது இல்லை. ஆகவே இதனை உலர் ஊசி மருத்துவம் அல்லது சக்தியற்ற ஊசி மருத்துவம் என்று அழைப்பார்கள். இம்மருத்துவத்தை பெரும்பாலும் குத்தூசி மருத்துவர்கள் அல்லாதவர்களே அதிகம் பயன்படுத்துகிறார்கள். அதாவது உடலியல் சிகிச்சையாளர்களும் பிசியோதெரபிஸ்டுகளும் பயிற்சி பெற்றவர்களும் ட்ரைன்டு தெரபிஸ்டுகளும் உபயோகப்படுத்துகிறார்கள். இம்முறை எலும்பு தசை நார் நோய்களையும் தசை நார்களில் ஏற்படும் வலிகள், இறுக்கம், மூட்டுக்கள் அசைவற்ற தன்மை தன்மைகளுக்கான சரியான மருத்துவமாக பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம்.